Welcome to K A G water proof tiles வழங்கும் கண்ணாடி, பவர்ட் பை அரசன் சோப்ஸ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல silk smitha திரையுலகத்துக்கு ஒரு மேக்கப் அசிஸ்டண்ட்டாக அறிமுகம் ஆனாங்க. ஆனால் எண்பதுல அவங்க திரையுலகத்தையே ஆட்சி செஞ்சாங்க. பதினேழு வருஷம் அவங்களோட சினிமா வாழ்க்கையில நானூற்றி ஐம்பது படத்தில் நடிச்சு அவங்களோட முப்பத்தி அஞ்சாவது வயசுல இறந்து போயிட்டாங்க. அவங்களோட மரணத்தை இன்னைக்கும் ரசிகர்களால் ஏற்றுக்க முடியல. silk smitha தற்கொலை செஞ்சுக்கிற அளவுக்கு அவங்களோட வாழ்க்கையில என்ன பிரச்சனை இருந்தது? அவங்களோட மரணம் ஏன் சர்ச்சை ஆச்சு?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி மூன்றில் வந்த மாலை பத்திரிகைகளில் சில்கின் மரணச் செய்தி பரபரப்பாய் வெளிவந்தது. தமிழ் சினிமா ரசிகர்கள் மட்டுமின்றி இந்தியா முழுவதும் பேசப்பட்டது. மின்விசிறியில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார் என்பதை எல்லோரும் கேள்விக்குறியோடே விவாதித்தனர். ஒரு தலைமுறையின் கனவு கண்ணியாய் இருந்தவரின் மரணத்தை யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை.
சில்க் ஸ்மிதாவை பற்றி பேசும்போதெல்லாம் ஒன்று எப்பயுமே ஞாபகத்துக்கு வர்றது ஒரு நண்பர் சொன்ன ஒரு தகவல் தான். அவர் ஒரு மருத்துவர். அவர் வந்து ராயப்பேட்டை மருத்துவமனையில் வேலை பார்த்துட்டு இருந்தவர். அந்த ராயப்பேட்டை மருத்துவமனையில் வந்து அந்த பிணவரையில் வந்து சில்க் ஸ்மிதாவினுடைய உடல் கிடத்தப்பட்டிருந்ததை வந்து அவர் நினைவு கூர்ந்துட்டே இருப்பார். நான் சில்க் ஸ்மிதாவை வந்து எனக்கு வந்து அந்த பிணவரையில் கீழே கிடக்கிற பிணமாக நான் பார்த்ததுன்றதை வந்து என் வாழ்நாளில் என் மரணம் வரைக்கும் நான் மறக்க மாட்டேன்.
சில்க் ஏன் தற்கொலை செய்து கொண்டார் என்பது புதிராக இருந்தது. எல்லோரிடமும் அன்பை விதைத்த சில்கின் உடல் யாருமற்ற அனாதை போல் அரசு மருத்துவமனையில் வைக்கப்பட்டிருந்தது. தரையில் கிடத்தப்பட்டிருந்த சில்கின் உடலை பார்த்தவர்கள் கலங்கிப் போனார்கள்.
அங்கே உள்ள மக்கள்லாம் பேசிக்கிட்ட விஷயம் என்ன அப்படின்னா, இது வந்து தற்கொலை கிடையாது அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து பல பேர் சொன்னாங்க. இன்னும் சொல்லப்போனால் அந்த நேரத்தில் நான் எழுதின பத்திரிகையில் கூட இந்த கருத்தை தான் நான் பதிவு பண்ணேன்னு நினைக்கிறேன். அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இல்லை அவங்க குடும்பத்துக்குள்ளே நிறைய பிரச்சனை இருந்தது, அது தொடர்பாக நடந்த மரணம் தான் இது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
கொலையா, தற்கொலையா? தற்கொலைக்கு யார் காரணம்? படம் தயாரித்ததில் நஷ்டமா, இல்லை சொந்த பிரச்சனையா என்று பல்வேறு வினாக்கள் எழுந்தன. சில்கின் மரணம் விடை தெரியாத சர்ச்சையாக இருந்தது. சில்கிற்கு போதைப்பொருள் உபயோகிக்கும் வழக்கம் இருந்தது. அது காரணமாக இருக்கும் என்றும் பேசப்பட்டது.
போதை பழக்கம் எப்படி முதல்ல ஆரம்பிச்சுன்னா ஜரதா பீடாலாம் ஆரம்பிச்சது. ஜரதா பீடா ஒன் டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டின்னு இருக்கும். இப்போ அதில் வந்து ஸ்வீட் பீடா சாப்பிடாது, கொஞ்சம் காரமான பீடா தான் சாப்பிடும். அந்த சமயத்தில் வடபழனியில் கோடம்பாக்கத்தில் ஹாலிவுட் ஹோட்டல் இருக்குது. இப்போவும் அந்த ஹாலிவுட் ஹோட்டல் இருக்குது. அதுக்கு முன்னாடியும் சரி எதிர்த்தாப்பையும் சரி பிளாட்ஃபார்மில் ஜர்தா பீடா நிறையா இருக்கும். அந்த சமயத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் அங்கே வந்து ஜரதா பீடா வாங்குவார். இன்னும் நானே பார்த்துருக்குறேன், ரஜினிகாந்தும் சில்க் ஸ்மிதாவும் பத்து பீடா வாங்கிட்டு வந்து ஆளுக்கு போய் சாப்பிட்றத பார்த்துருக்குறேன்.
பெரும் வெற்றிடத்தை ஏற்படுத்திவிட்டு சென்றார் சில்க். எல்லோரும் மறையும் போது இந்த வார்த்தை சொல்லப்படுவது உண்டு. ஆனால் சில்கிற்கு தான் அதை உண்மையாகச் சொல்லலாம். கவர்ச்சி நடிகையாகவே எத்தனையோ பேர் வந்துவிட்டார்கள். இருந்தாலும் இதுவரைக்கும் அந்த இடம் நிரப்பப்படாமலே இருக்கிறது. ரசிகர்களும் சில்கிற்கு கொடுத்த அந்தஸ்தை யாருக்கும் கொடுக்கவில்லை.
சில்க்கு இடத்துல சில்க்கு மட்டும்தான் இருக்க முடியும், பாக்கி யாராலையும் அந்த இடத்த இது பண்ண முடியாது. ஆனால் அந்த தழுக்கிலேயே கொண்டு போயிடுவா. ஒரு தாசி எப்படி இருக்கணுமோ அதுக்குன்னு ஒரு தழுக்கு இருக்கும். அந்த தழுக்கு மேனிலேயே, அந்த ஆக்ஷன்லேயே, அந்த லிப்பிலேயே, அந்த கண்ணிலேயே அவனை பார்த்து அப்படி இழுக்கக்கூடிய பவர் அவள்கிட்ட இருக்குது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்தில் வந்த மலையாள சூப்பர் ஹிட் படம் ஸ்படிகம். இந்த படத்தின் ஹீரோ மோகன்லால் திரையில் வரும்போது எழுந்த கரகோஷம் போலவே சில்க் வரும்போதும் தியேட்டர் அதிர்ந்தது. தமிழ் மட்டுமின்றி பிற மொழிகளிலும் சில்க் கொடிகட்டி பறந்தார். அன்றைய உச்ச நட்சத்திரமாக திகழ்ந்த சிரஞ்சீவி, மம்முட்டி, மோகன்லால், அமிதாப் பச்சன் என எல்லோரும் சில்க் தங்கள் படத்தில் ஆடுவதை விரும்பினர். எல்லா மாநிலத்துக்கும் பறந்து கொண்டே இருந்தார் சில்க்.
ஒரு மொழியில் silk smitha டான்ஸ் ஆடாமல் கிடையாது. அது மட்டும் இல்லை, அந்த சமயத்தில் வந்து எப்படி கவுண்டமணி செந்தில் பின்காலத்தில் வச்சாங்களோ அதே மாதிரி Silk Smitha dance is must. Silk Smitha dance எடுத்து வச்சு பிஸ்னஸான ஆட்கள்லாம் இருக்காங்க படங்கள். அந்த மாதிரி வேறு யாருக்கும் இல்லை. எந்த டைரக்டரும் silk smitha டார்ச்சர் பண்ணுறாங்க, silk smitha நான் கொடுத்த ட்ரெஸ்ஸை போட மாட்டேங்கிறாங்கன்னு சொன்னதே கிடையாதுங்க.
கவர்ச்சி நடிகை, ஒரு பாடலுக்கு ஆடும் நடிகை என்று முத்திரை குத்தப்பட்டாலும் சில்க் அந்த காட்சியிலும் தனித்து விளங்கினார். கவர்ச்சியை தன் உடையில், கண்களில், உதட்டில், பேச்சில் என எல்லா வகையிலும் அதை வேறு பரிமாணத்துக்கு கொண்டு சென்றார் சில்க்.
நான் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷமாக ஒரு சினிமா பத்திரிகையாளனா இங்கே இருக்கிற சம்பவங்களை, இங்கே இருக்கிற ஆர்டிஸ்டுகளையெல்லாம் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். நான் அவதானித்த வகையில் உண்மையில் லேடி சூப்பர் ஸ்டார் வந்து silk smitha தான்.
ஃபஸ்ட்டு அவளுக்கு நல்ல கண், அதே மாதிரி சிரிக்கிறதே ஒரு வித்தியாசமாக இருக்கும். நம்ம ஏதோ ஒரு ப்ரோ இப்படி சொல்லி கொடுத்தா அதை வாய் எப்படி அப்படி பச்சு எல்லாத்துக்குமே அப்படி பண்ணிக்கும். அது அவளுக்கு அது ஒரு அழகு. ஸோ அந்த அழகை பார்த்து எல்லாருமே மயங்கிட்டாங்க.
ஒரு நடிகையை சமூகம் ஏற்றுக்கொண்டது என்பதற்கு அடையாளம் அவர் காலம் கடந்து நிற்பதுதான். அந்த வகையில் இறந்து இருபது வருடம் கடந்தும் தனித்து நிற்கிறார் சில்க்.
இன்றைக்கு சில்கை ரசிக்கும் இளைஞர் பட்டாளம் பிறப்பதற்கு முன்பே சில்க் இறந்து போனார். ஆனாலும் சில்க் தன் ஆளுமையை இன்றும் நிகழ்த்தி கொண்டிருக்கிறார். அது வெறும் உருவத்தினால் நிகழ்ந்தது இல்லை, வெற்று கவர்ச்சியினால் நிகழ்ந்ததும் இல்லை. அதற்காக சில்க் தன்னை வடிவமைத்து வைத்திருந்தார். பாடல் காட்சிகளில் கவர்ச்சியான டூ பீஸ் உடையில் வந்தாலும் வேறு காட்சிகளில் சில்க் அணியும் உடைகள் அவ்வளவு அழகானது. இருபத்தி ஐந்து வருடங்களுக்கு பின் இன்றைய மாடர்ன் பெண்கள் அணியும் அத்தனை ஆடைகளையும் அன்றே அணிந்திருந்தார் சில்க். இந்த மேஜிக்கை தமிழ் சினிமாவில் ஒரு சிலர் மட்டுமே செய்திருக்கின்றனர்.
அவள் ஒன்று சார் தான் உண்டு வேலை உண்டுன்னு இருப்பான். தன்னோட ஃப்ரெண்ட்ஸு, தனக்கு பிடிச்ச ஃப்ரெண்ட்ஸுன்னா குழந்த மாதிரி பழகுவான். ஆனால் ஒரு முக்கியமான விஷயம்னா யாருக்கும் ஊழ கும்பிடு போட மாட்டான். நான் பார்த்த வரைக்கும் பார்த்த அண்ணி வணக்கம் அண்ணி அப்படி இந்த எழுந்து நிற்கிறது உட்கார்றது கிடையவே கிடையாது. அப்படி
சில்க் ஆணாய் பிறந்திருந்தால் இந்நேரம் தமிழ்நாடு அவரை சூப்பர் ஸ்டார் ஆக்கி கொண்டாடி தீர்த்திருக்கும், உச்சத்தில் வைத்து அழகு பார்த்திருக்கும். அந்த மாதிரியான ஸ்டைல் சில்கிடம் இருந்தது. மூன்றாம் பிறை படத்தில் கமலை வழிமறித்து அவர் பேசும்போது சில்க் நிற்கும் தோரணையும் பார்வையும் அழகிய அலட்சியம்.
பாலு மகேந்திராக்கு அவன் மேலே ரொம்ப ஒரு நம்பிக்கை உண்டு ஆஸ் அன் ஆர்டிஸ்ட். அதுதான் நான் சொல்ல மாட்டேன், அவள் ரொம்ப நல்ல ஆர்டிஸ்ட். அவளை கரெக்டாக யூஸ் பண்ணியிருந்தா ரொம்ப பிரமாதமான ரோல்லாம் பண்ணியிருப்பாள். இன்ஃபேக்ட் பாலு மகேந்திராவை விட அவங்கள ரொம்ப நல்லா யூஸ் பண்ணது நம்ம டைரக்டர் அசோக் குமார். அன்று பெய்த மழையில்னு ஒரு படம் பண்ணியிருக்கோம். இங்கே நிறைய பேருக்கு அது தெரிய கூட தெரியாது.
சென்னையின் வடபழனியிலேயே கடைசி வரை வாழ்ந்திருக்கிறார் சில்க். முதலில் இருநூறு ரூபாய் மாத வாடகை உள்ள சின்ன வீட்டில் வாடகைக்கு வசித்தவர் வசதி கூடுவதற்கு ஏற்ப வேறு வேறு வீடுகளுக்கு மாறியிருக்கிறார். அவர் இருந்த வீடுகள் அனைத்துமே முட்டுச்சந்துக்குள்ளேயே இருந்திருக்கிறது. ஏதோ ஒரு தனிமை அவருக்கு தேவைப்பட்டிருக்கிறது. அக்கம்பக்கத்து வீட்டினரிடம் அதிகம் பேசாத சில்க் அங்கிருந்த எளியவர்களிடம் அதிகம் பழகியிருக்கிறார்.
எல்லார்கிட்டையும் சின்ன பிள்ளை மாதிரி நல்லா பழக்குவாங்க. ஒரு TV போட்டால் எல்லோரும் அவங்க வீட்டில் தான் போய் உக்காந்து TV பார்ப்போம்.
முதலில் அன்னபூரணி அம்மாவும் சில்கும் மட்டுமே தங்கியிருந்திருக்கின்றனர். அதன் பின்னர்தான் சில்கின் வாழ்க்கையில் ராதாகிருஷ்ணன் வந்திருக்கிறார். தாடிக்காரர் என்று அழைக்கப்படும் ராதாகிருஷ்ணனை பற்றி எல்லோருக்கும் தெரிந்திருக்கிறது. ஆனால் சில்கிற்கும் அவருக்கும் என்ன சம்பந்தம், அவர் என்ன தொழில் செய்கிறார், அவரின் பின்னணி என்ன என்று யாருக்கும் தெரியவில்லை. அவரை பற்றி பேசும் எல்லோரிடமும் ராதாகிருஷ்ணனை பற்றி வெறுப்புதான் இருக்கிறது. அது ஒரு விரோதியை பார்க்கும் வெறுப்பு.
அந்த ஆள் முன்னாடியே சொன்னேன், உனக்கு பின்னாடி என்னமோ வரப்போகுது, புரிஞ்சுக்கிட்டியா? தேவையில்லாமல் என் செட்டுக்குள்ளே நீ யாரையாவது கூட்டிகிட்டு வந்த நான் அசிங்கமாக பேச ஆரம்பிச்சிருவேன், புரிஞ்சுக்கிட்டியா? This is last time அப்படி சொல்லிட்டு இறங்கி போயிட்டேன். அப்படியாவது போய் தொலையட்டோன்னு. அவன் அப்போ என்ன ஒன்று இது பண்ண, என்ன இப்படி என்னமோ இப்படி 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 என்னமோ பண்ணுறது, இப்படி என்னமோ பண்ணுறது, அது என்னென்னமோ என்னமோ நமக்கு தெரியல, என்னன்னு தெரியல, என்னமோ பண்ணிகிட்டு இருக்கான்.
சில்குடன் இருந்த தாடிக்காரர் ராதாகிருஷ்ணனை டாக்டர் என்று சிலர் சொல்கிறார்கள். அவரை வெட்னரி டாக்டர் என்றும் சிலர் சொல்கின்றனர். ஆந்திராவைச் சேர்ந்த அவரை பற்றி எண்ணற்ற பேச்சுகள் எழுகின்றன. ஆனால் அவர் யாரிடமும் தன்னை வெளிப்படுத்தியது இல்லை. அவரை பற்றி சில்கும் யாரிடமும் சொல்லவில்லை.
silk சுமிதாவை விட ஏறக்குறைய ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் வயசு அதிகம் உள்ள ஒருத்தர் கூட தான் அவங்க இருந்தாங்க. அவங்களுடைய ரிலேஷன்ஷிப் பற்றி அதிகாரப்பூர்வமாக எந்த தகவலும் கிடையாதுன்னாலும் பல பேர் என்ன சொன்னாங்க, ரெண்டு பேரும் வந்து லிவிங் ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் அப்போயெல்லாம் செய்தி வந்தது.
சில்கின் மேனேஜர் போலவும் சில்கின் உறவுக்காரர் போலவும் முதலில் சினிமா உலகுக்கு அறிமுகமானார் ராதாகிருஷ்ணன். எப்போதும் எல்லா இடங்களிலும் சில்கின் கூடவே பயணித்தார். வீட்டினரோடு பெரிய தொடர்பில்லாமல் இருந்த சில்கின் போக்கை யாரும் கேட்கவே இல்லை. இதை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார் ராதாகிருஷ்ணன்.
அந்த ராதாகிருஷ்ணன் ஒருத்தன் இருந்தானே, அவன் டாக்டரே கிடையாது. அவன் எந்த தொழிலும் பண்ணலை. நிறைய ரேஸுக்கு போவான், சிகரெட் நல்லா அடிப்பான். அவனை பற்றி ஏதாச்சும் அக்கா கிட்ட சொல்லணும்னு பார்த்தா டைமே கிடைக்காது. அவன் அக்கா கிட்ட நெருங்கவே விட மாட்டான். அது மட்டும் இல்லை, அவள் ஃபுல்லாக அவனோட சைடு தான் இருப்பாள். அவள் செய்கிறது தப்புன்னு தோணுச்சு. இது அம்மா கிட்ட சொன்னேன். அம்மா எனக்கு தெரியும், இது அவகிட்ட சொன்னால் எப்படி எடுத்துக்குவான்னு தெரியாது, அவளை அவள் போக்குலேயே விட்டுருன்னு சொல்லிட்டாங்க.
silk smitha இறந்து போறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு பெரிய காதல் தோல்வி ஏற்பட்டிருந்தது. அவங்க பட தயாரிப்பு முயற்சியில இருந்தாங்க. அவங்க போதைக்கு அடிமையா இருந்தாங்கன்னு நிறைய பேர் நிறைய விதமா சொன்னாங்க. ஆனா அவங்களோட மரணத்துக்கு ஒரு தாடிக்காரர் தான் காரணம்னு அவங்களோட அம்மா கதர்னதை பெருசா மீடியால வந்தாலும் போலீசார் அதை கண்டுக்கல.
சில்க் தன் சொந்த வாழ்க்கையைப் பற்றி எவரிடமும் சொல்லவில்லை. அவரோடு நெருங்கி பழகியவர்களிடம் கூட அம்மா அப்பா பற்றியோ தம்பி பற்றியோ பேசவே இல்லை. அதனால் ராதாகிருஷ்ணன் சில்கின் சொந்தக்காரர் என்றே பலரும் நம்பினர். அவர் சில்கின் லைஃபில் வந்த பின்னர் சில்கின் உறவுக்காரர்களையும் சில்குடன் அதிகம் நெருங்க விடவில்லை. உறவுகள் எல்லாம் மெல்ல மெல்ல விலகத் தொடங்கின. சில்கின் கால்ஷீட், வரவு செலவு அனைத்தையும் ராதாகிருஷ்ணனே பார்த்திருக்கிறார். சில்க் வெளிநாடுகளுக்கு செல்லும் போதும் அவரே சென்றிருக்கிறார். அதுவரை தயாரிப்பாளர்களிடம் பணம் விஷயத்தில் முரண்டு பிடிக்காத சில்க் அதன் பின் பண விஷயத்தில் கராராக மாறியிருக்கிறார். இதனால் சினிமாவில் அவர் திமிர் பிடித்தவர் என்ற பேச்சு எழத் தொடங்கியது.
நான் நடித்த ஒரு பெரிய படத்தில் வந்து லாஸ்ட் டே ஷூட்டிங் உட்காந்துருக்கோம். வந்து சொன்னாங்க, பேமெண்ட் இன்றைக்கி வரணும், நான் ஷூட்டிங்க்கு போகிறேன்ட்டாங்க. அவங்க ரொம்ப மரியாதையாக சொன்னாங்க, இல்லைங்க எங்கள் வழக்கம் எப்படின்னா படம் முடிஞ்ச உடனே நாங்கள் தட்டில் வாழைப்பழத்தெல்லாம் எடுத்துகிட்டு வந்து உங்கள் வீட்டில் வந்து கொடுப்போன்னு. பதில் சொன்னால், அது உங்கள் வழக்கம், இது சில்க் வழக்கம், இதை நீங்கள் முதல்ல ஃபாலோ பண்ணுங்கன்ட்டான்.
எல்லா மொழிகளிலும் எல்லா நடிகர்களோடும் நிறைய படங்களிலும் இரவு பகலாக நடித்தார் சில்க். லட்ச லட்சமாய் சம்பாதித்தாலும் சில்க் நிம்மதியாக இருந்தாரா என்பது கேள்விக்குறியே.
இவன் அப்பப்போ கொண்டுட்டு போய் இந்த பொண்ணுக்கு என்ன கொடுக்குறான்னு தெரியல, உள்ளுக்குள்ளே மாத்திரையா இல்லை இன்ஜெக்ஷனா நமக்கு தெரியல. பட்டு மத்தியானத்துக்கு அப்புறம் இப்படி நான் உங்களை பார்க்கறதுக்கு பதிலாக இப்படி தான் பார்ப்பேன்.
கவர்ச்சி நடிகை அனைவருக்கும் ஒரே ஒரு ஆசைதான் இருக்கும், அது திருமணம் செய்து குடும்பத்தோடு வாழ வேண்டும் என்பது. முன்னணி நடிகைகளோடு ஒப்பிட்டு பார்த்தால் தமிழ் சினிமாவில் இருந்த கவர்ச்சி நடிகைகளின் திருமண வாழ்க்கைதான் சிறப்பாக இருந்திருக்கிறது. சில்கிற்கும் அப்படியான எளிய ஆசைதான் இருந்திருக்கிறது.
என் பையன் ஒரு நாள் ஷூட்டிங் பார்க்க அங்கே வந்திருந்தது. அக்கா பேசாமல் எனக்கு இவனை கட்டி கொடுத்துரு, நீ பார்க்குறவனையெல்லாம் கட்டி கொடு கட்டி கொடு கட்டி கொடுன்னு எல்லாம்ட கதியும் கோமணத்தை கட்டிட்டு உன் பின்னாடியே ஓடி வர போகிறான், என்னத்துக்கடி இது, நீ எவன் தலையில் போய் விட போறியோ தெரியல அப்படின்னு. கரெக்டாக போய் இந்த தலையில் விழுந்தது.
தன் மீது அன்பு செலுத்தும் குடும்பத்திற்காக ஏங்கி இருக்கிறார் சில்க். ஆனால் எல்லா காலமும் அவர் ஏமாற்றப்பட்டிருக்கிறார். சில்கின் உதவி செய்யும் இயல்பும் வெகுளித்தனமான பேச்சும் பலருக்கு சாதகமாக இருந்திருக்கிறது.
சாங் டயத்தில் லாஸ்ட் டே முடியிற அன்னைக்கு இவன் அந்த ஜுவல் பாக்ஸை எடுத்துகிட்டு வந்துட்டான். அப்போ அன்னைக்கு மார்னிங் அவன் வரல. அந்த ஜுவல் பாக்ஸ் எடுத்துகிட்டு வந்து காமிச்சா, அக்கா எனக்கு க கல்யாணம். உனக்கு கல்யாணமா? யார் மாப்பிள்ளை? இந்த ஆளான்னு கேட்டேன். ஆ இல்லை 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 அது வேறு ஆள். ஆ அப்போ அப்போ சரி, இவர் இல்லை இல்லை ஓகே. அந்த ஆள் எங்கே இருக்குது? நானும் காமிக்கிறேன். பார்த்தா நல்லா இருக்குது பையன். இது இந்த பையன் யார் உனக்கு ரிலேஷனான்னு கேட்டேன். இல்லை அங்கிளோட பையன்.
ராதாகிருஷ்ணனோடு லிவிங் டுகெதராய் சில்க் வாழ்வதாய் வெளியில் பேசப்பட்டு கொண்டிருக்க, சில்க் ராதாகிருஷ்ணனின் பையனோடு திருமணம் செய்ய இருப்பதாய் சொல்லியிருப்பது எல்லோருக்கும் அதிர்ச்சிதான். இந்த அதிர்ச்சி சில்க் வீட்டுக்குள்ளும் நடந்திருப்பதாய் கூறப்படுகிறது. ஆனால் சில்க் திருமணத்தில் உறுதியாய் இருந்திருக்கிறார்.
நான் கூப்பிட்றேன் அக்கா, நீங்கள் வரணும் கட்டாயமாக, நீங்கள் தான் தாலி எடுத்து தரணும், டெஃபினட்டாக உனக்கு இந்த ஆளோட கல்யாணமாக இருந்தால் நான் வருவேன் அப்படி சொல்லிட்டேன். இந்த ஆளோட கல்யாணமாக இருந்தால் நான் நிச்சயமாக வருவேன் அப் அப்படி சொல்லி முடிச்சிட்டோம்.
விரைவில் திருமணம் என்று தன் நீண்ட நாள் ஆசையோடும் கனவோடும் இருந்த silk smitha தான் தொன்னூற்றி ஆறாம் வருடம் செப்டம்பர் இருபத்தி மூன்றில் வீட்டுக்குள் இறந்து கிடந்தார். யாருக்கும் எதுவும் புரியவில்லை.
நாங்கள் நியூஸ் பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டோம். அப்புறம் நான் சொந்தக்காரங்களோட சேர்ந்து சென்னைக்கே போனோம். ஆனால் அதுக்குள்ளே அந்த ராதாகிருஷ்ணன் எல்லாத்தையும் அவன் கைக்குள்ளே கொண்டு வந்துட்டான். அவள் தற்கொலை செஞ்சுக்கிறதுக்கு முன்னே லெட்டர் எழுதி வச்சதா ஒன்று காட்டினாங்க. ஆனால் அதை அவள் எழுதுனது கிடையாது. அவளுக்கு எழுதவும் தெரியாது. அதுக்கப்புறம் எல்லா காரியமும் முடிஞ்சுது. எங்களால் ஒன்றுமே பண்ண முடியல. எங்ககிட்ட பணமும் இல்லை, எனக்கு மொழியும் தெரியாது. வேறு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஊருக்கு கிளம்பிட்டோம்.
கழுத்தில் காயங்களோடு இறந்திருந்த சில்க் சுமிதாவின் மரணம் சர்ச்சையை கிளப்பியது. சில பத்திரிகைகள் சில்க் கொல்லப்பட்டிருக்கலாம் என்றே செய்தி வெளியிட்டது. சில்கின் வீட்டுக்குள் பிரச்சனை நடப்பது அக்கம் பக்கத்தினருக்கு தெரிந்திருந்ததால் அவர்களும் இது கொலையாக இருக்கலாம் என்றே பேசினார்கள்.
கார் எடுத்துகிட்டு வந்துட்டேன், மெட்ராஸுக்கு வந்துட்டு வந்து நேரம் முத்துராம சார்கிட்ட ஓடினேன். ஓடுனா ஆமாம் முத்துராம சார் சொல்கிறாரு, புலி இந்த மாதிரி சமாச்சாரம் அவள் செத்து போயிட்டா, என்ன சார் இது, இப்போ தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு சொன்னாலே, அப்படிங்கும்போது எப்படி சார் தூக்க மாட்டிக்க முடியும்?
silk smitha மாதிரியே பல நடிகைகளோட கடைசி காலம் துயரத்தில் தான் முடிஞ்சிருக்கு. சாவித்திரியில தொடங்கி பல சினிமா நடிகைகளோட நிலைமை இதுதான். ஏன் இப்படி?
பலரின் கேள்விகளுக்கு விடையளிப்பது போல் சில்கின் பிரேத பரிசோதனை ரிப்போர்ட் வந்தது. சில்க் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டதாய் அதில் சொல்லப்பட்டது. மீண்டும் தோண்டி எடுக்கப்படாத வகையில் எரிக்கப்பட்டது சில்கின் உடல். ஆனால் பலரின் மனது நடப்பவற்றை ஏற்றுக்கொள்ளவில்லை.
அக்கா நான் பேசாமல் உங்களே கல்யாணம் பண்ணியிருக்கலாம் அப்படி அப்படின்னா, சரி பேசாமல் நீ என்னையே கல்யாணம் பண்ணிக்கோ, இல்லாட்டி என் புருஷன் கிழவன் இருக்கான், அவன் இந்த கிழவனை நம்ம பண்ணிக்கலாம், கவலையப்ப இப்படி தமாஷெல்லாம் பண்ணுவோம். ஆனால் அவள் என் ஏதோ ஒன்று அவள் மைண்டில் அது அது அவள் கடைசி வரையும் சொல்லலை. அவன் சொன்னால் என்னவோ பண்ணிடுவேன்னு சொல்லியிருக்கான்னு என்னமோ தெரியல, கடைசி வரையும் அதை மட்டும் சொல்லலை.
பட வாய்ப்புகள் குறைந்ததால் சில்க் இரண்டு சொந்த படம் எடுத்திருக்கிறார். அப்போது பலர் அவரை ஏமாற்றினார்கள். அதில் ஏற்பட்ட நஷ்டத்தினால் சில்க் தற்கொலை செய்திருக்கலாம் என்று பேசப்பட்டது. ஆனால் அதற்கு மறுப்பும் சொல்லப்பட்டது.
சிலுக்குடைய அன்றைய வருமானத்தோடு கணக்கிடும்போது அவங்களுடைய நஷ்டத்தொகை வந்து அவ்வளோ அதிகமாகலாம் இருக்க வாய்ப்பில்லை.
சில்கின் கிராமத்தில் இருந்து அவரின் அம்மா, தம்பி எல்லாம் மரணத்திற்கான காரணம் வேண்டி போராடி பார்த்தார்கள். முடியவில்லை. நிறைய காரணங்கள் சொல்லி சில்கின் மரணம் பற்றிய சர்ச்சைகள் மறைக்கப்பட்டது.
ஒருவர் தற்கொலை செய்து கொள்கிறார். அதற்கு காரணமானவர்கள் கிடையாதா என்ற கேள்வி எழுந்து கொண்டே இருந்தது. இதற்கு இடையில் சில்கின் ஆவி அந்த வீட்டில் இருப்பதாய் திசை திருப்பப்பட்டது. தாடிக்காரர் என்ற ராதாகிருஷ்ணனை பற்றி எந்த தகவலும் வெளிவரவில்லை. கோடி கோடியாய் சேர்த்து வைத்த சில்கின் சொத்துகளுக்கு பதில் என்ன என்பதும் தெரியவே இல்லை.
அங்கேருந்து வரும்போது ரெண்டு கிலோ நகை, அஞ்சு கிலோ வெள்ளியை எங்கள் அம்மா எடுத்துகிட்டு வந்தாங்க. ஒரு மாருதி எஸ்டீம் கார் எடுத்துகிட்டு வந்தோம். அது ஃபைனான்ஸில் இருந்தனால திருப்பி அனுப்பிட்டோம். அக்கா வீட்டில் இருந்த ஃபர்னிச்சர் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வந்தோம். எங்கள் வீடு சின்னதாக இருந்தனால அதை எங்கள் வீட்டில் வைக்க முடியலன்னு விற்றுட்டோம். அக்கா வீடு மட்டும் நாற்பது லட்சம் இருக்கும். அதை ராதாகிருஷ்ணன் தான் வாங்கிக்கிட்டதா சொன்னான்.
சில்கின் குடும்பத்தினரால் தமிழகத்திற்கு வந்து சில்கின் சொத்துக்களை பற்றி விசாரிக்க முடியவில்லை. அப்படியே விட்டுவிட்டார்கள். இந்நிலையில் சில்கின் மேக்கப் மேனாக இருந்த ஒருவர் சில்கின் சொத்துக்களை பற்றி சில்கின் தம்பியிடம் போனில் பேசியிருக்கிறார்.
ஒரு நாள் கிருஷ்ணன் ஒரு மேக்கப் மேன் ஒருத்தர் ஃபோன் பண்ணார். அக்காவோட மொத்த சொத்தையும் மீட்கலாம், அதோட டாக்குமெண்ட் இருக்கான்னு கேட்டார். ஆனால் நான் என்கிட்ட எதுவும் இல்லை, அந்த ராதாகிருஷ்ணன் தான் எல்லாத்தையும் வச்சுருக்கான், அவன் எங்கே போனான்னு தெரியல, வேணா அவனை கண்டுபிடிச்சி கொடுங்கன்னு சொன்னேன். அப்புறம் அந்த ராதாகிருஷ்ணன் ஒரு லிஸ்ட்டு மாதிரி ஒன்று காட்டி, இது எல்லாம் உங்கள் அக்காவோட இடம், இதை நாங்கள் விற்று உங்களுக்கு ஒரு பர்சன்டேஜ் தரேன்னு சொன்னான். அப்புறம் என்ன ஆனானுங்கன்னே தெரியல.
சில்கின் தம்பி நாகவரப்பிரசாத் சொல்லிய மேக்கப் மேனுக்கு நாம் ஃபோன் செய்தபோது அவர் பேச விரும்பவில்லை. ஆனால் சில்கிற்கு நிறைய சொத்துகள் இருப்பதாய், அதை அபகரிக்க பலர் திட்டமிடுவதாய் சொன்னார்.
அந்த சொத்து இருக்கு, அதை வந்து நம்ம இவங்க பேர்ல தான் இருக்கு இந்த இடம்ன்றது ட்ரேஸ் ஆஃப் பண்ணியாச்சு. நாங்க அவரை கூப்பிட்டீங்கன்னா கையெழுத்து போட்டு வர்றதை நம்ம அவருக்கு ஷேர், மேஜர் ஷேர் அவருக்கு கொடுத்து நம்ம ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னாரு.
அவர் எங்கிருக்கிறார் என்று யாருக்கும் தெரியவில்லை. அவரின் மகள் மட்டும் சினிமாவில் இயக்குனராய் இருப்பதாய் சொல்லப்படுகிறது. அதுவும் மர்மம்தான்.
அந்த ராதாகிருஷ்ணன் எங்கே இருக்கான், அவன் குடும்பத்தினர் எங்கே இருக்காங்கன்னு தெரிஞ்சால் சொல்லுங்கள்.
కృష్ణ అనే అతనితో కలిసినప్పుడు
அவன் மேலே நான் வெறியில் இருக்கேன்.
అతను ఇద్దరు బ్రోకర్స్ని పిలిచాడు.
நான் அவன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
వాళ్ళు నా దగ్గరికి వచ్చి మీ దగ్గర ఏమైనా ఆధారాలు ఉంటే చూపించండి.
எங்கள் அக்கா எப்படி இறந்தாங்கன்னு அவன்கிட்ட கேட்கணும். பாவம், அவ ஒரு குடும்ப வாழ்க்கையை வாழவே இல்லை.
உதவி செய்கிற குணம் அவங்களுக்குள்ள இயல்பாகவே இருந்தது. ஆனால் இந்த குணத்தை வச்சு அவங்களை ஏமாத்தினது தான் அதிகம். இத்தனை நடந்தாலும் இத்தனை வருஷத்துக்கு அப்புறமும் ரசிகர்களோட மனசுல, மக்களோட மனசுல அவங்க மறையவே இல்லை. இதுதான் அவங்க சேர்த்து வச்ச சொத்து. இது கேஏஜி வாட்டர் ப்ரூஃப் டைல்ஸ் வழங்கும் கண்ணாடி, பவர்ட் பை அரசன் சோப்ஸ்.